போற்றி ஓம் நம சிவாய.
இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினுமிரங்கி எந்தனை வந்து ஆண்டருள் தூயவன் சரணமே சுமக்க இந்தலை வாய் திசைய கரமளதுய்த்தொழ நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருணலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை மடக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை மோன நிலையிலே எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை அணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதுட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, விசுவாவசு ஆண்டு சித்திரை திங்கள் நான்காம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏப்ரல் பதினேழு வியாழக்கிழமை நான்காம் தேய்பிறை நண்பகல் இரண்டு மணி வரை கேட்டை விண்மீன் நாள் முழுவதும். இன்று தீரன் சின்னமலை பிறந்த நாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவர் நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி அறுபத்தி நான்காவது திருக்குறள். இடமெல்லாம் கொள்ளாதகைத்தே இடமில்லாக்காலும் இரவு கொள்ளாச்சால்வு. சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு திருச்செங்காட்டங்குடி மூன்றாம் திருமுறை. காணருகும் வயலருகும் கழியருகும் கடலருகும் மீனிரிய வருபுணரில் இறைதேர் விண்மடனாராய் தேனமர்தார் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய வானமரும் சடையார்க்கின் வருத்தம் சென்றுரையாயே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. நச்சித் தொழுவீர்கள் நமக்கு இது சொல்லீர் கச்சிப் பொலிகாமக் கொடியுடன் கூடி இச்சித்து இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் உச்சித்தலையில் பலிகொண்டுழல் ஊனே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், ராணிப்பேட்டை குமரகுருசாமி, காட்டுப்புத்து நாராயண பிரமேந்திர சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொளி வடிவ கேட்டை விண்மீன் முதலாம் திருமுறை. பக்கம் வாழை வாயணியோடு வளவிந்தேன் கொக்கின் கோட்டுப் பைங்கனி தூங்கும் குற்றாலம் அக்கும் பாம்பும் ஆமையும் பூண்டோர் அனலேந்தும் நக்கன் மேய நன்னகர் போலும் நமராங்கால். சிவஞான போதம். செம்மலனொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் நாற்பத்து நான்கு. ஆகும் உயிர் வந்தந்தானது மித்தகேல் ஏக அமலன்கனுந்தீவர இவ்வாறு உளதாம் இன்றுந்தீவர. பதிற்றுப்பத்தந்தாதி. வாரியனக் கருணை மிகு வள்ளலாய்க் குரல் நெறியே வளர நாளும் தேறி குணர் கொலை மறுத்தல் நூலாலே கிழதாம் புறச்சமயக் கொலை மீதள்ளி ஊரியர்தம் நெறிமாற்றி அறம் சாரும் மேன்மை நெறிவகுத்த புனிதன் எங்கள் காரிருள் ஆணவம் நீக்கும் சாந்தலிங்கர் தாழ்மலரைக் கருது நெஞ்சே.
என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகிய பேறுகளைப் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமோ. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. தீரன் சின்னமலை பிறந்த இந்நாளிலே பிறந்த நாள் காணும் கணிதத்துறை ஏமலதா, இலக்கியவியல் கிருத்தியாவின் அண்ணன் அருண் கார்த்திக், ஏஞ்சல் சர்மிளாவின் அம்மா பெர்னத் மேரி, ஜமுனாவின் மாமா சிவா, சிந்துவின் அண்ணன் தர்மன், பிரியதர்சியின் அம்மா பஞ்சவர்ணம், சௌகாந்தியாவின் அண்ணா நிவேதிதா மற்றும் தங்கை பிரித்திகா, வணிகவியல் சந்தியா, சந்தனாசிரி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நல மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிறவா நெறினன் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீச்சரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வானுளவும் முகில்வாழி குருப்பேரானந்த அருட்சாந்த லிங்கேசந்தாள் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோ. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சங்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.